அஸ்ஸலாமு அலைக்கும். விபச்சாரம் செய்து பாவம் நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்த ஒரு பெண் ஒரு நாள் பாலைவனத்தில் பயணித்துக் கொண்டிருந்தாள். அந்த வெப்பமான நாளில் தன் தாகத்தை ஆற்ற ஒரு கிணற்றுக்குள் இறங்கி தண்ணீர் குடித்தாள். வெளியே வந்ததும் அவள் அருகே ஒரு நாய் தாகத்தால் செத்துவிடும் நிலையில் இருப்பதைக் கண்டாள். அந்த பெண் தன் இதயத்தில் நினைத்தாள், இது கூட என்னைப் போல தாகத்தால் வாடுகிறதே என்றெண்ணி அவள் மீண்டும் கிணற்றுக்குள் இறங்கி தன் காலுறை ஒன்றில் தண்ணீர் நிரப்பி அந்த நாய்க்கு கொடுத்தாள். ஒரு துளி தண்ணீர் ஒரு உயிரின் வாழ்வாக மாறியது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் அவளது பாவங்களை மன்னித்தான், அவளை கருணையால் சொர்க்கத்திற்குள் சேர்த்தான். சிறிய ஒரு செயல் ஒரு உயிரினத்திற்கு தண்ணீர் கொடுத்து தாகம் தீர்த்தது இறைவன் பார்வையில் மிக பெரியது நற்காரியமாகிறது. அவன் கருணை அளவிட முடியாதது, எல்லையற்றது. இதில் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, ஒரு உயிருக்கு உதவி செய்தால் சொர்க்கத்தின் கதவு திறக்கும் என்று.